சொல்ல முடியாத டார்ச்சர் கொடுமை, ஜிவி பிரகாஷ் சைந்தவி டைவர்ஸுக்கு இதுதான் காரணமா? பகிர் கிளப்பும் தகவல். tamil சினிமாவில் பிரபலமான இளம் இசையமைப்பாளராக வலம் வந்தவர் தான் ஜிவி பிரகாஷ். இவர் குழந்தை பருவத்திலிருந்தே இசை மீது மிகுந்த ஆர்வம் கொண்டு தனது தாய் மாமாவான ஏ.ஆர். ரகுமானிடம் பயணித்து வந்ததால் இவரது இசைக்கருவிகளை தொட்டு வளர்ந்ததால் இசை மீதான ஆர்வம் வந்தது. சிறு வயது குழந்தை பருவமாக இருந்தபோதே வாசிக்கவும் பாடவும் கற்றுக்கொண்டார் ஜிவி பிரகாஷ். அதன் பிறகு இவரது இசை பயணம் தொடங்கியது. 2006ஆம் ஆண்டு வெளிவந்த வெயில் திரைப்படம் இசையமைப்பாளராக அறிமுகமான ஜிவி பிரகாஷ் முதல் படத்திலிருந்தே ஏகப்பட்ட ரசிகர்களை பெற்றுவிட்டார். அதையடுத்து கிரீடம், பொல்லாதவன், சேவல், அங்காடி தெரு, ஆயிரத்தில் ஒருவன் உட்பட்ட பல படங்களில் இசையமைத்துள்ளார். இசையமைப்பாளராக உச்சத்தில் புகழ்பெற்ற ஜிவி பிரகாஷுக்கு திரைப்பட வாய்ப்பும் தேடி வந்தது. அதனால் நடிகராகவும் அவதாரம் எடுத்தார் ஜிவி பிரகாஷ். இதனிடையே அவரது தனது பள்ளி தோழியான பிரபல பாடகி சைந்தவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். 2013ஆம் ஆண்டு இரு வீட்டாரின் பெற்றோர்களின் சம்மதத்தின்படி இந்த திருமணம் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த திருமணத்தில் பல்வேறு திரை சார்ந்த நட்சத்திர பிரபலங்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இதனையடுத்து கடந்த 2020ஆம் ஆண்டு இவர்களுக்கு அன்வி என்ற ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி இருவரும் தங்களது கெரியரில் பிஸியாக இருந்து வந்தனர். இப்படியான சமயத்தில் தற்போது திடீரென இருவரும் விவாகரத்து செய்து பிரிந்துவிட்டதாக கூறி சமூக வலைதளங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டனர். இந்த விஷயமானது கோலிவுட் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவு பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக பிரபல பத்திரிகையாளரான சபிதா ஜிவி பிரகாஷ் சைந்தவியின் விவாகரத்து ஏன், என்ன காரணம் என்பது குறித்து ஒரு ரகசிய உண்மையை போட்டு உடைத்துள்ளார். அதாவது கடந்த 2 வருடங்களாகவே இவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்ததே கிடையாதாம். ஒழுங்காக பேசிக்கொண்டது கூட கிடையாதாம். இசையமைப்பாளராக ஜிவி பிரகாஷ் இருந்தபோது அவருக்குள் நல்ல புரிதல் இருந்தது. ஆனால் ஜிவி பிரகாஷ் எப்போது நடிகராக அவதாரம் எடுத்தாரோ அன்றிலிருந்து பிரச்சனை தோன்றியுள்ளது என்று கூறுகிறார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் நடிகைகளுடன் படுக்கையறை காட்சிகளில் ஜிவி பிரகாஷ் நடித்து வந்தது அவரது மனைவியான சைந்தவிக்கு பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதை குறித்து இருவருக்கும் அவ்வப்போது வாக்குவாதம் ஏற்பட்டு வந்ததாகவும், அது மட்டுமல்லாமல் ஜிவி பிரகாஷ் சம்பாதிக்கும் பணம் அத்தனையும் சைந்தவி தனது தாய் வழியாக செலவு செய்துள்ளார் என்றும், முக்கியமாக தனது தாயின் கண்ட்ரோலில் ஜிவி பிரகாஷை கொண்டு வர முயற்சிக்கிறார் என்றும், இது ஜிவி பிரகாஷுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. ஜிவி பிரகாஷ் திராவிட அரசியல் மைண்ட் செட் இருப்பவர். ஆனால் அவரது தாயோ சனாதனத்தை கடைபிடிப்பவர். இதனால் தான் தனது மருமகனை சனாதன வழியில் கொண்டு செல்ல அவர் முயற்சிக்கிறார் என்றும், அதன் முயற்சியின் ஒரு பகுதியாக பார்க்கப்பட்டதுதான் அமித்ஷாவை ஜிவி பிரகாஷ் சந்தித்தது. இந்த சந்திப்பானது ஜிவி பிரகாஷுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்றாலும் கூட மாமியாரின் விடாப்பிடியால் தான் அமித்ஷாவை சந்தித்தாராம். இதெல்லாம் ஜிவிக்கு சுத்தமாக பிடிக்காத காரணத்தினால்தான் சுதந்திரமாக வாழ முடிவெடுத்து தனது மனைவி சைந்தவியை விவாகரத்து செய்ய முடிவெடுத்துள்ளார். இவர்களது விவாகரத்து முடிவை கேட்டு விஜய் உள்ளிட்டோர் இருவரையும் அமர வைத்து பேசி சமாதானம் செய்தும் கூட விவாகரத்து முடிவை கைவிடவில்லை என கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலைமைதான் தற்போது சென்று கொண்டிருக்கிறது என்று சபிதா கூறியுள்ளார்.